கருப்பசாமி குழந்தையின் கேன்சர் நோய் சம்பந்தமாக மனவேதனை அடைந்து வந்தவன். கால் ஒன்று வரலாம். இன்னொரு தடவை கால் விடலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த பேரன் உடல்நிலை இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அது இப்ப அடுத்து உள்ள மருத்துவத்தால அந்த நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த செல் வளர்ந்திருக்கா வளரலையா, இனி வளருமா வளராதா, அவன் ஆயுள் காலம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படி என்ற மூன்று விதமான கேள்விகள் உன் உள்ளத்துல வச்சிருக்க. உண்மையா? கால் ஒன்று. அந்த செல்கள் வளரவில்லை, இனி வளரவும் செய்யாது, காப்பாற்றி தந்துடலாம். அவனுடைய ஆயுள் காலம் நீடித்து இருக்கக்கூடிய நிலைமைகள் தோன்றும். நாலு மனிதனைப் போல் செல்வாக்காகவும் தெளிவாகவும் இருப்பான்னு மேல இருந்து உத்தரவாயிருப்பான். கால் ஒன்று சொல்லலாம். கருப்பசாமிக்கு ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாற்றி ஆனந்தமாக வாழ வச்சு தாரேன், வெற்றி உண்டு. அதே மாதிரி கலெக்டருக்கு யார் படிக்கா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கலாம், வெற்றி உண்டு. அதே கோவில்பட்டி குடும்பத்தோட வந்தவர்கள். நம்மாட சாமி எங்க இருக்காருப்பா?
முன்னாடி விழுந்து கும்பிட்டு வந்து ஒண்ணா உட்காருங்க.
அவருக்கு தெரியலப்பா. ஐயா வாங்க.
இன்னும் தள்ளி வந்து உட்காருங்க.
பக்கத்துல வரலாம். இந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய பாதிப்பு பொழுது செயற்கையால் ஆனதுதான். இயற்கையான நரம்பியல்களோ காதுகளின் உட்சுவர்களோ பாதிக்கப்படவில்லை என்பது விளக்கம். இது குணமாகுமான்னு கேட்டேன். ஒரே ஒரு அறுவை சிகிச்சையால் குணமாகும் என்று மேலிருந்து உத்தரவாயிருக்கு. அந்த சிகிச்சையை செய்யலாம், தெளிவாக நடக்கும். வேற என்ன வேணும்?
சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ணியாச்சு
இன்னும் ஒரு அறுவை சிகிச்சை இருக்கு, மேல இருந்து கேட்டாச்சு.
இல்லையா? ஆ, பண்ணலாமா?
நிச்சயமாக பண்ணலாம், அதில் ஜெயிச்சிடலாம்.
காது.
அடுத்து
அடுத்து வீட்டு நாங்கள் இப்போ இருக்கிற சேத்தா நல்லா இருக்கிற வீடு எப்படி?
நீங்க இருக்கிற திசையில துளமான சாமி வந்துகிட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அந்த வீடு
கிரகங்கள் தான் சரியில்லையே தவிர வீட்டை பற்றி பிரச்சனை இல்லை. தைரியமாக இருக்கலாம். மகாலட்சுமி கடாட்சமும் ஆயுளும் பெருகும். ஜெயிச்சு தாரேன். இந்தா பக்கத்துல வா. இந்தாப்பா, ஒரு அறுவை சிகிச்சையால் நீ முழு மனிதனாவாய், வெற்றி அடைவாய்.
காது கேட்க.
காப்பாய்த்தார் கருப்பசாமி. ஆமா, அப்படியா? திருப்பூர் எல்லை, திருப்பூர்.
திருப்பூர், திருப்பூர்லாம் வாங்க. திருப்பூர்.
கால் சொல்லலாம். ஆதிசிவன் தலை அமர்ந்த வீட்டுக்குள்ளே சாமி வச்சு கும்பிடலாமா?
கும்பிடலாம். கும்பிட்டுட்டு
என்ன சாமி கும்பிடுறீங்க?
சிவன் சிவன் முருகன்.
இன்னொரு தடவை கால் வந்து. ஆதி சிவன் தலை அமர்ந்த ஆணவமாவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரி. வரும்போதே பாட்டு பாடின ஞாபகம் இருக்க? எல்லாருடைய உள்ளத்திலும் பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்று பல முறைகள் வணங்கி வந்தாலும் பொன்னுக்கும் பொருளுக்கும் குடகுடமா கண்ணீர் வடிக்கிற கூட்டம்தான் மனித கூட்டம். சிவபெருமானே, பிறந்த பலனை அடைவதற்கு ஞானத்தையும் தெளிவையும் கொடுத்து எடுத்த பிறவியில இந்த பிள்ளைகள் இந்த விஷயங்களையும் தெளிவு பண்ணி வழிகாட்டணும்னு சொல்லி தான் நீ ஒவ்வொரு பொழுது வழிபட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையா?
உண்மை.
வேற என்னப்பா வேணும்?
குடும்பத்தில் ஒன்று சார், தனியாக
அப்ப சிவனை கும்பிடுறது சரியாப்பா?
சொன்னதான்
இன்னொரு தரம் காரணம் சொல்லலாம். பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவீடு இந்த பிள்ளையை மறுபடியும். பிடிவாதத்தை கைவிட்டுட்டோம்னா குடும்பமே நம்மளை ஏற்றுக்கிடும். நம்ம போக்குக்கு அவங்கள இழுத்து பார்க்குறோம், முடியலை.
முடியாது.
நம்ம மடங்கிட்டோம்னா சரியாயிரும்.
சாரி.
மடங்க முடியாத. அதனால என் பக்கத்துல நியாயம் இருக்கலாம் கருப்புசாமி, அவங்க ஏன் என்கிட்ட மடங்கி வரக்கூடாது அப்படிங்கிறதா உன் கேள்வி. உண்மையா இல்லையா? பக்கத்துல வா, மடக்கிடுவோம். ஐயா இந்தா உன்னை வணங்கி வருவார்களப்பா, வெற்றி உண்டு. வர வைக்க குடும்பத்தோடு காப்பாத்தி தாரேன், வெற்றி உண்டு.
சரி.
சிவாய நம என்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒன்றுமில்லை, உபாயம் இதுதான் என்று உதவுவேன் நான்.
அபாயம்
வெற்றி அடைவாய். வாழ்க கருப்பசாமிக்கு. தம்பி காலில் விழும்போது அளப்பாயுது உன் மனசு, இன்னும் கொஞ்சம் நல்லா விழுந்துக்கா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 2.75 ஆண்டுகளுக்கு முன்பே மண்ணு மனை சம்பந்தமான போட்டிகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சாடையில பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடி கடைசியில் வந்து இப்போ நீதிமன்றத்தில் சட்டத்தில் வந்து நிற்கி. இப்பொழுதும் கூட நமக்கு நியாயமாக நடந்து முடிஞ்சிருமா அல்லது முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் மனசுக்குள்ள. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் யார் மூலமா பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறேனோ அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தையும் எதிர்பார்த்திட்ட ஒரு வார்த்தையும் பேசி குளறுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவன் மடக்கிறவாங்கிற ஒரு சந்தேகம் உன் மனசுக்குள்ள இருக்கு. இனிமே கருப்புசாமி அவனை மடக்காம காப்பாத்தி என் பக்கத்துல நியாயத்தை வாங்கி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துவான்.
அதுமாரி அப்பா இறந்தது.
அந்த இடத்த உனக்கு குழப்பமில்லாம தெளிவு பண்ணி தந்தா போதும்ல, வெற்றியாக்கி தரேன்.
அப்பா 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 வந்து ஆள் வச்சு தான் இருக்காங்களா இல்லை?
கொஞ்ச திருவண்ணாமலை தான் பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. கால் வந்து என்னப்பா பிள்ளை?
பெண் பிள்ளை கல்யாணம் திருமணம்.
இன்னொரு தரம் கால் வந்து வரலாம். கலிய கலிய மழலை பேசும் கண்மணி. போயிட்டு வந்தான், சரி வரலன்னு சொல்லுவோம். சரி, ஓகே. உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். கன்னிமாரம்மன் கன்னிமார்கள் அந்த எல்லையில குடியிருக்காங்க. அதே மாதிரி அந்த எல்லையில பச்சையம்மன் என்னும் பரவசமான ஒரு தெய்வம் புண்ணியமாக வீற்றிருக்கு. 2.75 ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வையால் குடும்பத்தில் மன அலப்பறை, மனக்குழப்பங்கள் அதிகம். இப்போ இந்த கல்யாண விஷயத்தை போய் நான் பார்த்தேன். 6 மாத காலங்களுக்கு கடினமான முயற்சிகள், ஆனா அதுக்கு தடைகளும் மன உபாதைகளும் நடக்கும். அதை வெற்றியா யாருடைய இடத்தில்லாம நடைத்தந்தா போதுங்களா, காப்பாற்றி தரேன். அதுல 2 பழங்கள் எடுக்கலாம்.
எடுக்கா தமிழ் இல்லை, கொலையிலிருந்து 2 பழம் எடு. ஜம்முன்னு எடுறா, 3 எடு. இந்தா உனக்கு தர சொல்லி உத்தரவு. 3 ஜாதகம் வருது. அதுல 1 ராஜதாம சாதகமா இருக்கும். வெற்றியோடு முடிச்சு தரேன், ஜெயிச்சு தரேன். இருந்து என்னை பார்த்து போறான். கருப்பசாமிக்கு மெல்ல மெல்ல. அப்படியா? எப்பவுமே இருக்கு இருக்கும். நான் உத்தரவிட்டு, ஆமா காங்கேயம்
நீங்க பாருங்க. காங்கேயம்.
வேலன் கண்ட சுகம் என்னவோ, தொண்டர் பல பெயரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ. முருகா வெற்றிவேல் முருகனுக்கு. செவ்வாய் ஆதிக்கம் ஜாதகத்துல யாருக்கு பாருக்கு? செவ்வாய் ஆதிக்கம் யாருக்கு இருக்கு? வரலாம். உருகி அவன் பெயரை அழைக்கும் பல பேரும் அடையும் பலன் என்னவோ, கருகி துயரோட காலம் விட்டு வரலாம், கவலை பறந்தோட பெருகும் அருள் அல்லவா.
காலைல விட்டு வாங்க. முன்னதள்ளி வாங்க.
ஜாதகத்துல நேரவே உட்காரலாம், நல்ல சம்மண மூட்டையே உட்காரலாம். ஆகாயத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கிற பொழுது ஜாதகத்துல 27 நட்சத்திரம் மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. இதுக்குரிய விளக்கம் என்ன மகனே?
27 நட்சத்திரம் 108 வந்து பிரித்து வச்சிருக்கிறோம். ஒரு ராசிக்கு வந்து 4 நட்சத்திரத்தை பிரித்து வச்சிருக்கோம். அதனுடைய பலன்கள் வந்து சாமியினுடைய அருள் யார் பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நற்பலனை கொடுக்கும்.
நான் கேட்கறது என்னன்னா, ஆகாயத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும் பொழுது ஜாதகத்தை கணித்து எழுதப்பட்டவர்கள் 27 நட்சத்திரத்தை மட்டுமே நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆமாங்க,
அது மட்டும்தான் ஏம்னு எனக்கே தெரியல. நீண்ட காலமா நான் குழம்பிக்கிட்டு இருக்கேன் அதுக்கு.
அது சாமிக்கு தான் தெரியும். நாங்கள் வந்து சாமி சொல்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
அருமையான முதல்ல சொல்லிட்டா தான் நான் ரூட்டு கொடுத்துருப்பேனே.
சாமி அருளை இல்லை இல்லை, நாங்கள் வந்து சாமி வந்து பஞ்சாங்கத்தில் எழுதிட்டாங்க. சாமி அருள் வாக்கு இன்னாருக்கு தான் சொல்லிடுறது.
பஞ்சாங்கத்தை எழுதுவதற்கு காரணத்துக்குரிய சித்தரின் பெயர் இடைக்காடர்.
இடைக்காலங்க
இடைக்காடர் கணிதத்தை கனிவாக எழுதி உலகத்துக்கு எழுதிய ஒரு நூல் ஆண்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டன், ஆண்டன் இங்கிலீஷ் இல்லை, ஆண்டு பத்தி எழுதினார். அதை சமஸ்கிருதத்தில் வருசாதி அப்படிங்கிற ஒரு நூலாக கொண்டு வந்தாங்க. வருசாதிங்கிற ஒரு நூலை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது ஒரு வருஷம் 12 மாதங்களும் சூரிய உதயாதி நாளிகையை கணித்து அடுத்த வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதியில சூரியன் உதயம் எத்தனை மணிக்கு ஆகுதுங்கிறத கணித்து தெளிவாக்கப்பட்ட கணிப்பே அதுல இருக்கு.
நாளைக்கு ஆமாம் இருக்கு.
அதை வச்சுதான் பஞ்சாங்கமே உருவாக்கப்பட்டுச்சு.
ஆமாங்க.
அதுலதான் 27 நட்சத்திரத்தை சொல்லிட்டாரு. இந்த 27 நட்சத்திரத்தை சொல்லிட்டாரு. பாக்கியோட நட்சத்திரம்லாம் பலன் இல்லையா, அதெல்லாம் மக்களுக்கு பலன் கொடுக்கலையா அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வி.
கேள்வி இல்லைங்க. வந்து ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் வந்து மாறி வரும்போது அந்த திசாபுத்திகள்
ரிஷப லக்கணத்துல ஒரு மனுஷன் பிறக்கான், அதே நேரத்துல ஒரு நாயும் கூட்டி போட்டுருச்சு. என்ன செய்ய முடியும்?
நாய்க்கு
அதுக்கும் ரிஷப லக்கணம் தான், மனிதனுக்கும் ரிஷப லக்கணம் தான்,
சாமி அது வந்து ஜனனகால திசை அப்படிங்கிறது வந்து ஜனனம் கால இல்லைங்க.
ரெண்டுக்குமே ஒரே நேரம் தான்.
ஜனன காலம் அப்படிங்கிறது வந்து கரு உருவாகும் போது நட்சத்திரத்தை வச்சு கணக்கெடுத்து பார்த்தோம்னா அவர் ராஜயோகம் இந்த மாதிரி என்னங்க
அப்படி சொல்றதை விட அதாவது ஜீனுக்கு படிதான் அந்த லக்கணமே வேலை செய்யும். மனிதனுடைய பிறப்புக்கு தகுந்தாற் போல அந்த லக்கணம் வேலை செய்யுது. ஒரு நாய்க்குட்டி அதனுடைய பிறவிக்கு தகுந்தாற் போல அதனுடைய வேலை செய்யுது. அதுக்கும் இதுக்கும் என்ன செய்யாது,
எல்லாரும் சித்தர் ஆக முடியாதுல்ல, எல்லாரும் சித்தர் ஆக முடியாதுல்ல.
அதெல்லாம் ஒண்ணாங்க. இந்த 27 நட்சத்திரம் எப்படி வந்துச்சுன்னா, கோடிக்கணக்கான அஸ்ட்ரானமி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அஸ்ட்ரானமி வானவியல் சாஸ்திரம். வானவியல் சாஸ்திரத்தை கணக்கிட்டு பார்க்கிற பொழுது கோடிக்கணக்கான நட்சத்திரமும் ஒவ்வொரு குழுக்களாக இருக்கு. அந்த குழுக்கள், இந்த கோடிக்கணக்கான நட்சத்திரமும் 27 வகையான குழுக்களாக இருக்கிறது. அந்த ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு பெயரை வைத்தான். அப்படி இருக்கிறதுக்கு பேர் ஒரு மண்டலத்தை பிரிச்சு காட்டினான். அதுதான் ராசி மண்டலம் 12. 27 வகையான பெயர்களை கொண்ட குழுக்கள் 12 ராசி மண்டலத்திலே பங்கிட்டு பாதங்களாக பாதசாரமாக பிரிக்கப்பட்டவை.
பிரிக்கப்பட்டது.
இதுதான் அதோட உண்மை. எந்த நட்சத்திரத்தில் என்ன கிரகசாரங்கள் சரியாக ஓடுகிறதோ அதற்கு தகுந்தாற்போல் அவனுடைய உணர்வலைகளும் மன அலைகளும் தெளிவாக நடக்கும் என்பது ஜாதகத்தின் விதி. இதுல உனக்கு செவ்வாய் ஆதிக்கம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் எத்தனை இடத்துல இருக்கிறார்? என்ன லக்கணம், என்ன ராசி?
எனக்கு ரிஷப ராசிங்க, கார்த்திகை நட்சத்திரம்.
செவ்வாய் எங்க இருக்காரு?
இன்னைக்கு செவ்வாய் வந்து சொந்த வீட்லயே இருக்காரு.
மேசத்துல இருக்காரா, விருச்சிகத்துல இருக்காரா?
இல்லை, ரிஷபத்திலேயே இருக்காரு.
லக்கணத்திலே இருக்கிறார், ராசியிலே இருக்கிறார்.
ஆமாம், ராசியிலே இருக்காரு.
சரி, கால் ஒன்று சொல்லலாம். உன்னை ஒரு குருஸ்தானத்துல வைக்கிறதுக்கு ஜாதகம் இருக்கான்னு நான் பார்த்தேன்.
சரி சார்.
அப்படி ஒரு ஸ்தானமா உட்காரணும் என்பதற்காக பல முயற்சிகளும் பல எண்ணங்களும் பல காலத்தில் தோன்றியதுண்டு. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு குருமகானுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஒரு சிறந்த வழியையும் பெற்று உட்கார்ந்தா பயனுள்ளதாக இருக்கும். அப்படி ரிஷப ராசி பட்டவங்களுக்கு மனசு தெளிவாக இருக்கும், உறுதியாக இருக்கும். ஆனா குருவுடைய ஆதிக்கம் குறைவாக இருக்கும். அந்த குருவுடைய ஆதிக்கம் குறைவாக இருக்கும் பொழுது பிரத்தியாருக்கு ஒழுங்கான வழியை காட்டுவான். ஆனா ஒரு ஸ்தானமா இருக்க மாட்டான்.
இல்லை இல்லை இல்லை, லைட்டாக
அதே மாதிரி நீ அடுத்தவனுக்கு வழிதான் காட்டிக்கிட்டு இருக்கியே தவிர நீ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கல.
இல்லை இல்லை
ஆனா அது இத்தனை வயசுக்கு மேல நடக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். நடக்கும். இப்ப வயசு எத்தனை?
இப்போ 68 நடக்குதுங்க.
69வது வயதுக்கு மேல ஒரு ஸ்தானமாக இருந்து எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய குருவாக மலர்வாய். நடக்கும். கால் வந்துட்டு வரலாம். டீ வந்துருச்சா? வேற என்னப்பா வேணும்?
எனக்கு எது வேண்டியது சாமி? டெய்லி ஒரு 200 ரூபா வருமானம் வேணுங்க.
பக்கத்துல வரலாம்.
டெய்லி ஒரு 200 ரூபா வருமானம்.
உனக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா வருமானம் வரும். அதுல 200 ரூபா தான தர்மத்துக்கு எடுத்து வச்சு அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சுக்கா. உயர்ந்து விட்டாய் நீ. வாழ்.
இன்று வரையில் அன்னதானம் பண்ணி அன்று வரையில் வந்து இல்லை 4.5 கோடி மக்களுக்கும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நன்மையான காரியத்தை கோர்ட்டில் போட்டு ஜெயிச்சு 2018 இந்த நார் கேஸ் எல்லாம் முடித்தேங்க.
இன்னும் தொடர்ந்து பண்ணுவப்பா.
இப்போ ரெண்டாவது வந்து அது வந்து முதல்வர் வந்து அதை வந்து தவறான வழியில் பயன்படுத்துகிறார். அவர் மேலே கேஸ் போட்டாங்க. நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டாக முடிஞ்சு போச்சு, எல்லாமே ஜெயிச்சுட்டேன்.
அதே காங்கேயத்து எல்லை என் இடம் சம்பந்தமான பிரச்சனையை வெற்றியாக்கி எங்களை வாழ வைங்க ஐயான்னு கேட்டு வந்தவன். டீ குடிச்சுக்கிட்டு தான் அண்ணே ஏற்றி உட்காருங்க, நல்லா இருக்கும். உட்காருமா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீடு எல்லை சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் இடம் சம்பந்தமான ஒரு குழப்பமும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. அவைகளை ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். மூன்றாவது உத்தரவுல, மூன்றாவது வாய்தாவில் உன் பக்கம் கையெழுத்தாகி அந்த ஆர்டரை நான் கையில் கொடுக்குறேன், உன்னை ஜெயிச்சு தரேன்.
பணம் வர மாதிரி வேணாம்.
இதை முறைப்படி பண வருமானத்துக்கு அடுத்த பௌர்ணமிக்குள்ள வழிவகுத்து தரேன். இப்போ இந்த இருக்கிற பணத்தை வச்சு செம்மையா நடந்துக்கப்பா, ஆனந்தம். முறை பொண்ணை கெட்டினா கெட்டுவேன், இல்லைன்னா வெட்டுவேன். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மகனுடைய மைண்ட் அடித்தளத்துல அவனுடைய முறை பொண்ணை கெட்டணுங்கிற ஒரே நோக்கத்துல அவன் உள்ளம் ஒரு முடிவாகி வந்துருச்சு. அந்த உள்மனம் திருந்திட்டா அவன் மனநிலைகள் பக்குவம் ஆயிரும் என்பது உன்னுடைய கருத்து. ஆனா உற்றார் உறவினர்கள்லாம் அவன் புத்தி சுவாதீனம் உடையவனா இருக்கான், அவனுக்கு எப்படி நம்ம பெண்ணை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்களாலதான் இது நடந்துச்சுன்னு சொல்லி உன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு நிலைகளுக்கும் இடையில நடுநாயகமா இருந்து உன் பிள்ளைய திருத்தி அந்த கல்யாணத்தையும் நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதும்ல, கால் நட்டு வரலாம். அதே மாதிரி ஒரு வீடு சம்பந்தமான மனக்குழப்பமும் வருத்தமும் அதுல நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழப்பம் தீருமா அப்படின்னு கேட்டேன். ஆடி 30 வரை தீராது, அசையாத கல்லா இருக்கும், பொறுமையாக என்னை பிடித்துக்கிட சொல்லு, ஆவணி தொடங்கின உடனே வெற்றியாக்கி தரேன்னு உத்தரவாய். ஜெயிச்சு தரேன், கவலைப்படாத. வியாபாரத்தை
வியாபாரம் ரொம்ப டல்லா போயிட்டு.
கண்ணை முடிக்க இப்போ உடனே வர.
இந்தா வியாபாரம் விருத்தியாகும், ஜனவசியம் பணவசியம். கால் வந்து போயிட்டு வரலாம். இப்போ நம்ம சாமி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் சுமார் எத்தனை சென்ட் இருக்கும்பா? மேக்சிமம்
40
40 சென்ட் இருக்குமா? எப்படி இந்த கணக்கெல்லாம் உனக்கு தெரியும்?
சுற்றி பார்க்கணும்.
எல்லாருக்கும் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமாப்பா? உனக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? இன்னொரு தடவை கால் வந்துடலாம். சில பத்திரங்களை படித்து பார்த்தால் நிலத்தின் அளவுகளை குறிப்பிட தெரியுமா? தெரியுமா? நீங்கள் என்ன டியூட்டி பார்த்தீங்க? Surveyor department. இன்னொரு தடவை கால் வந்துவாங்க. அதான் அந்த மனத்தினுடைய அளவை பற்றி கேட்டு ஒரு தெளிவு பண்ணிக்கலான்னு. முத்திரைத்தாள் பதிப்பகத்தின் மூலமாக பல்வேறு குளறுபடிகள் நம்ம நாட்டில் நடந்துகிட்டு இருந்துச்சு ஏற்கனவே. என்ன அப்படியெல்லாம் நடக்கும் பொழுது குற்றமே செய்யாத நீ அடி போடி போடி போடின்னு வருதுப்பா. போடி போடி.
போடி.
கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா. கால் ஒன்று கலங்குதம்மா தங்கை என்னும் புறா. பக்கத்துல பக்கத்துல வரலாம், பக்கத்துல வாடா.
அவனை முன்னால கொண்டு, அவனை முன்ன கொண்டு வா. முன்ன முன்னாடி
கீழே இருக்க வை அந்த பிள்ளைய.
கீழே தனியாக உட்கார வைக்கிறேன். கொஞ்சம் முன்ன தனியாக வைங்க.
உன்னுடைய வீட்டுக்கு போற வழியிலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு போகக்கூடிய ஒரு முக்குல நாகம் புற்று சம்பந்தமான ஒரு கோயில் இருக்கு. உங்க எல்லையிலிருந்து இன்னொரு சிறு கிராமத்துக்கு போகக்கூடிய ஒரு எல்லையில நாகம் புற்று சம்பந்தமான ஒரு கோயில் இருக்கு. போயிருக்கீங்களாங்க? போகல. அங்க ஏன் கருப்பசாமி அந்த இடத்தை பார்த்தாரு அப்படின்னு நான் பார்த்தேன். நாகம் சம்பந்தமான தோஷமும் குறைபாடுகளும் இந்த பிள்ளைக்கு இருக்கு. இந்த பிள்ளையை தெளிவாக்கி உடல்நிலைகளை சீர்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்கிறேன். கண்ணை முடிக்காங்க நீங்க.
அப்படி கால் வந்துட்டு வரலாம். இந்த பிள்ளை எங்கே இருக்கட்டும், நீங்களாம் கால் வந்துட்டு வரலாம். நீ ஏன் நிற்க? போடி, எங்கே உட்காருமா. உன் புருஷனுக்கு தான் அந்த ஊர் போடி, சரிண்ணா? உனக்கு இல்லைல்ல? ஆ பே பே பே. கருப்பசாமி, 3 ஆண்டுகள் வரை இந்த குழந்தையினுடைய உடல்நிலைகள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? பயிற்றுவிக்கப்பட வேண்டும். அந்த பயிற்சியில் தெளிவாகி உடல் நேர்முகமாக ஆகப்படும். அதுவரை சற்று பொறுமையாக இருக்கணும். அதுக்கு சம்பந்தமான நாகம் சம்பந்தமான தெய்வம் திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரம் சென்று ஐயனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வர வேண்டும் ஒரு முறை. அடுத்த பௌர்ணமிக்கு வரையில இதுக்கு என்னுடைய சக்தியை கொடுத்து நான் நிற்க வச்சு தாரேன். அதுல இருந்து 3வது பௌர்ணமியில எந்திரிச்சு உங்க முன்னால இந்த சபையில லேசா நடக்க வச்சு தாரேன். செய்தா போதுங்களா? கருப்பசாமிக்கு இந்தா. உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? என்ன பேரு? ஆ, நெல். சரி, வாங்கிக்கோ. அடுத்து பேசுவோம்ப்பா, சற்று பொறுமையாக இரு, பேத்தி வாங்கி தரேன். நல்லா.